Hi hello வணக்கம் and welcome to film today media. Cinema அப்டேட்டோடு வந்திருக்கிறது உங்கள் விஜய் அருண் முகேஷ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சூர்யாவை விட வந்து எனக்கு பெரிய மனசு இருக்கு அப்படிங்கிறத நிரூபித்து காமிச்சிருக்காரு நம்ம ameer அவர்கள். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் அவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில மிகப்பெரிய அளவில் பிரச்சனை போயிட்டுருக்கு. ஆனால் இந்த மாதிரி சூழலில் இப்போது இயக்குனர் ameer அவர்கள் வந்து தான் தான் பெருசு அப்படிங்கிறத வந்து மிக்ஜாம் புயல் மூலமாக வந்து காமிச்சிருக்காரு. ஒவ்வொரு வருஷமும் வந்து டிசம்பர் மாதம் அப்படின்னா ஒட்டுமொத்த சென்னை மக்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில் வந்து இயற்கை சீற்றங்கள் ஏற்பட்டு மக்கள் மிகப்பெரிய ஒரு ஆபத்துக்குள்ளாகிறாங்க. அந்த வகையில் இந்த வருஷம் மழையோட கூடிய பெருத்த ஒரு புயலும் வந்ததுனால ஒவ்வொரு மக்களும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே அவங்களோட வாழ்வாதாரங்களை இழந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு வந்தாங்க. அதாவது அன்றாட தேவைகளுக்கே வந்து மிகப்பெரிய அளவில் கஷ்டப்படக்கூடிய ஒரு நிலைமை வந்துருச்சு. எப்போவுமே ஆபத்தில் உதவுறவங்க தான் வந்து உண்மையான ஹீரோவாகவும் கடவுளாகவும் நிகரான ஆட்கள் அப்படின்னும் நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. அந்த வகையில் சென்னை மக்களை மீட்டெடுக்கும் பொறுப்பில் தன்னார்வலர்கள் அவங்களோட முடிஞ்ச உதவிகளை வந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிலையில் சினிமா துறையை சார்ந்த பல பிரபலங்களும் முதலமைச்சர்கிட்ட நிதியுதவி வழங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது suriya மற்றும் Karthi ரெண்டு பேருமே வந்து சேர்ந்து சென்னை மழையிலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நேரடியாக உதவ முடியாத காரணத்தினால முதலமைச்சர்கிட்ட 10 லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஸோ கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு உதவ சொல்லி இந்த மாதிரியான ஒரு பெருந்தொகையை கொடுத்துருக்காங்க. இது ஒரு வகையில் வந்து பாராட்டக்கூடிய விஷயமாகவே இருந்தாலும் கூட அவங்கள விட என்னோட மனசு ரொம்பவே பெருசு அப்படின்னு சொல்லி இயக்குனர் ameer அவர்கள் வந்து நிரூபித்து காமிச்சிருக்காரு. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உதவி செய்கிறதுல சின்னது பெருசு அப்படிங்கிறதுல எதுவும் இல்லை. ஆனாலும் இப்போ ameer வருமானமே இல்லாமல் ரொம்பவே கஷ்டத்தில் இருக்கும்போது அவர் கூட பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்ச வரை 10 லட்சம் ரூபாய் கொடுத்து உதவிக்கரம் நீட்டியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் வந்து அதிகமாக மக்களால் வந்து பாராட்டப்பட்டுருக்கு. அதோடு பார்த்தீங்க அப்படின்னா ameer அவர்கள் ஆல்ரெடி வந்து இப்போ பட வாய்ப்புகள் இல்லை, ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் வந்து அவருக்கு எல்லாமே வந்து ஒரு மாதிரி பேக்லாக்காகவே போயிட்டுருக்கு. அப்படி இருக்கக்கூடிய நிலையில் இவராலேயே 10 லட்ச ரூபாய் கொடுக்க முடியுது அப்படின்னா இவங்க ஏன் இவ்வளோ கம்மியாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு நெட்டிசன்கள் பயங்கரமாக போட்டு தாக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது suriya, Karthi இவங்க ரெண்டு பேரும் நினச்சிருந்தா இன்னும் எவ்வளவோ மக்களோட துயரை வந்து தொடச்சிருக்கலாம். ஆனால் இவங்க ஏன் இவ்வளோ கம்மியாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேள்விகள் கேட்கப்பட்டுருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா suriya ஒரு படத்துக்காக 50 கோடி வரைக்கும் வந்து சம்பளமாக வாங்கிட்டு இருக்காரு. Karthi 30 கோடி வரைக்கும் சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் நினச்சிருந்தா ஆளுக்கு குறைஞ்சது 50 லட்சம் இல்லை 1 கோடியாச்சும் வந்து கொடுத்துருந்துருக்கலாம். ஆனால் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து 10 லட்சம் கொடுத்துருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே கம்மியான அமௌண்ட்டை தான் பார்க்கப்பட்டுருக்கு. அதே நேரத்தில் அமீருக்கு சரியான வாய்ப்புகளும் இல்லை, சினிமாவில் ஒரு நல்ல மார்க்கெட்டும் இல்லை அப்படின்னு இருந்தாலும் கூட அப்படி இருக்கக்கூடிய நிலையில் மிக்ஜாம் புயலில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக 10 லட்சம் ரூபாய் வந்து இவர் கொடுத்துருக்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமா வந்து பார்க்கப்பட்டுருக்கு. ஆனால் இதில் இன்னொரு விஷயத்தையும் நம்ம நல்லா ஞாபகப்படுத்தணும். அதாவது எத்தனையோ உச்ச நட்சத்திரங்கள் இருக்கும் நேரத்தில் suriya, Karthi செஞ்சது ஒரு பெரிய விஷயந்தான். சில நடிகர்கள் வந்து எதுவுமே வந்து செய்யாத பட்சத்தில் இவங்க இந்த ஒரு விஷயத்தையாவது செஞ்சுருக்காங்களே அப்படின்னு ரசிகர்களால் பாராட்டப்பட்டாலும் கூட அவங்களுக்கு புத்தி சொல்கிற அளவில் தான் இவங்க செஞ்ச இந்த விஷயங்கள்லாம் வந்து அவங்க மத்தியில் பார்க்கப்பட்டுருக்கு அப்படின்னு தெரிய வருதுங்க. ஸோ இந்த மாதிரியான தகவல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலோட ஸ்டேடியூனாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.